இந்த மதிப்பிற்குரிய தோழர் நீலவேந்தன் அவர்களுக்கு என்னுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தோழர் நீலவேந்தனுடைய இந்த நினைவு நாளில் மிக பொருத்தமாக உள் இடஒதுக்கீடு உரிமை என்கின்ற இந்த நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய தோழர் அதியமான், தோழர் கொளத்தூர் மணி, தோழர் மதிவண்ணன், தோழர் காட்டாறு பதிப்பகத்தினுடைய தோழர் அனைவருக்கும், தாமரைக்கண்ணன் அவர்களுக்கும் புரட்சிகர இளைஞர் சார்பாக என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, கடந்த ஆகஸ்ட் 1, 2024 என்பது இந்திய சமூகத்தில் அடக்கி ஒடுக்கி நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களுடைய சமூக நீதி வரலாற்றில் ஒரு மிகச்சிறந்த ஒரு பொன்னாளாக நாம் பார்க்கின்றோம். அந்த உள்ளிட ஒதுக்கீடு என்கின்ற துணை வகைப்பாடு, இந்த துணை வகைப்பாடை உறுதி செய்து உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு என்பது ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்ப்பு என்று நாம் பார்க்கின்றோம். உள்ஒதுக்கீடு என்பதை பொறுத்து உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக வரையறுக்கின்றது. ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோட்பாட்டை அவர்கள் உறுதி செய்கின்றார்கள். பட்டியலிடப்பட்ட சாதிகள் அனைத்தும் ஒரே மாதிரியானவை அல்ல, ஒரே தன்மை கொண்டவை அல்ல, அவர்களுடைய வாழ்நிலையும் சமூக நிலையும் ஒரே மாதிரியானவை அல்ல. துணை வகைப்பாடு என்பது அடிப்படை சமத்துவத்தை உறுதி செய்வதற்கான ஒரு கோட்பாடு என்று உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் சாராம்சமாக வெளிப்படுத்துகிறது. இந்த துணை வகைப்பாடு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக, நல்வாய்ப்பாக நம்மை போன்ற மக்களுக்கு கிடைத்திருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு என்பது தமிழ்நாடு அரசு 2009ஆம் ஆண்டு இயற்றிய அருந்ததியர் சட்டம் என்று சொல்லக்கூடிய அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சட்டத்தை வழிமொழிந்ததாக நான் கருதுகிறேன். அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சட்டத்தில் இடஒதுக்கீட்டு வரலாற்றை நீதிக்கட்சி ஆட்சியிலிருந்து, குறிப்பாக வகுப்பு வாரி ஒதுக்கீடு அரசாணை கொண்டு வரப்பட்டதிலிருந்து தற்போது வரைக்கும் எப்படி தமிழ்நாட்டில் சமூக நீதி வரலாறு என்பது நிலைநிறுத்தப்பட்டுள்ளது, இடஒதுக்கீடு என்பது எப்படி எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டது என்பதை மிக தெளிவாக அந்த அப்ஜெக்ட்ஸ் அண்ட் ரீசன்ஸ் என்ற அந்த இடத்தில் சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு வெளியிடப்பட்டது. அந்த தீர்ப்பை பொறுத்து பல விவாதங்கள் இந்த சமூகத்தில் கிளம்புகின்ற சூழ்நிலையில்தான் உள்ளிட ஒதுக்கீட்டு உரிமை என்கின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு உரையாடலை காட்டாறு பதிப்பகம் நூலாக வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒரு மிகச்சிறந்த உரையாடல். எங்களுக்கு யாரும் சமூக நீதி குறித்து பாடம் எடுக்க வேண்டாம் என்று சொன்னார்களே, அவர்களுக்கு தோழர் கொளத்தூர் மணி பாடம் எடுத்திருக்கின்றார். இப்படிதான் நான் பார்க்கிறேன்.
ஒரு மிகச்சிறந்த உரையாடல் இது. இந்த உரையாடல் இருக்கக்கூடிய அம்சங்கள் என்பது இந்திய சமூகத்தில் எப்படி இடஒதுக்கீடு என்பது உறுதி செய்யப்பட்டது என்பதை தோழர் மிகச் சிறப்பாக ஒரு உரையாடல் நிகழ்த்துகின்றார். இந்த ஒவ்வொரு தோழரும் படிக்க வேண்டிய ஒரு அடிப்படையான நூல். நாம் இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதற்கும் இடஒதுக்கீடு என்கின்ற இந்த கோட்பாடு எப்படி சமூக சமத்துவத்தை அடைவதற்காக இந்த மண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது, அது எப்படி எப்படியெல்லாம் பரிணாம வளர்ச்சி பெற்றிருக்குது என்பதை தோழர் தன்னுடைய உரையாடல் மூலமாக மிகச்சிறப்பாக இந்த நூலில் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். தோழர் சொல்றாரு, இந்த புத்தகத்தினுடைய தொடக்கத்திலே தொடங்குறார், இடஒதுக்கீடு உள்ளிட ஒதுக்கீடு தான் சொல்றார். இந்த நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடு முறையே உள்ளிட ஒதுக்கீடு தான். எப்படி காங்கிரஸ் தோன்றிய காலத்தில், ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் அதிகாரத்தில் காங்கிரஸ் சார்பில் இந்தியர்களுக்கு பங்கு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. பின்னிட்டு வகுப்பு வாரி ஒதுக்கீடு என்கின்ற அரசாணை வருகின்ற போது, கம்யூனல் ஜீவோ வருகின்ற போது, பார்ப்பனர்களுக்கு 50 விழுக்காடு, பார்ப்பனர் அல்லாதவருக்கு 50 விழுக்காடு என்கின்ற இடஒதுக்கீடு முறை நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அப்படி நடைமுறைப்படுத்தப்பட்ட போது பார்ப்பனர் அல்லாதாரில் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கின்றவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்கின்ற குரல் சமூகத்திலிருந்து வருகின்றது. அந்த குரலை உள்வாங்கிக் கொண்டுதான் பட்டியல் சமூகம் பழங்குடி மக்களுக்கான இடஒதுக்கீடு என்பது நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு என்பது அந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் போய் சேரவில்லை. அதில் பல சமூகங்கள் அந்த இடஒதுக்கீட்டு பலனை பெறவில்லை என்கின்ற குரல்களும் கோரிக்கைகளும் வந்தபோதுதான் மிக பிற்படுத்தப்பட்டோர் என்கின்ற துணை வகைப்பாடு உருவாக்கப்படுகிறது. அப்படி துணை வகைப்பாடு உருவாக்கப்பட்டு மிக பிற்படுத்தப்பட்டோர் என்கின்ற அந்த வகைப்பாடு உருவாக்கப்பட்டு அதில் சில சமூகங்கள் உள்ளடக்கப்பட்டு இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. பின்னிட்டு இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு, இப்படி இடஒதுக்கீடு என்பது பரிணாம வளர்ச்சி பெற்றுக் கொண்டே வருகிறது. தோழர் தன்னுடைய உரையாடல் வந்து அதை வந்து மிக தெளிவாக பதிவு செய்கின்றார். அப்போ இடஒதுக்கீடு என்பது இன்னைக்கு சொல்றாங்கல்ல, இந்த அமைப்பை மாற்றக்கூடாது, இந்த இடஒதுக்கீடு முறையை வந்து மாற்றுவது என்பது பிரச்சனைக்குரியது, இது வந்து பட்டியல் சமூகத்தை பிளவுபடுத்தக்கூடியது என்கின்ற வாதங்கள் எல்லாம் இன்றைக்கு வைக்கப்படுகிறது. இந்த பட்டியல் சமூகத்தை பிளவுபடுத்துவதற்காக இந்த வாதங்களை நாம் வைக்கவில்லை, இந்த கோட்பாட்டை வைக்கவில்லை. உச்சநீதிமன்றம் தான் சொல்றாங்க, இது வந்து ஒரே மாதிரி இல்லை என்கின்ற சொல்கின்ற போது அதுல பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த இடஒதுக்கீட்டினுடைய பலாபலங்கள் போய் சேரவில்லை என்பது யதார்த்தமான உண்மை இல்லையா? இன்னைக்கு இருக்குது. பட்டியல் சமூகத்தில் இருக்க எல்லாரும் அந்த இடஒதுக்கீட்டு உரிமையை அனுபவிச்சிருக்காங்கன்னா கிடையாது. அதுல சிலர் முன்னேறி இருக்கின்றார்கள், சிலர் பணம் படைத்தவர்களா இருக்கின்றார்கள், சிலர் நிலம் படைத்தவர்களா இருக்கின்றார்கள். நிலமோ பணமோ இல்லாத ஒரு பெருவாரியான சமூகமாக குறிப்பிட்ட மக்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் தான் அருந்ததி சமூக மக்கள் என்ற அடிப்படையில் இருந்து கொண்டுதான் தமிழ்நாடு அரசு அருந்ததி சட்டத்தை கொண்டு வந்தது.
இன்றைக்கு அவர்கள் வைக்கக்கூடிய வாதங்கள் எல்லாத்தையும் தோழர் வந்து தன்னுடைய உரையாடல் வந்து மிக தெளிவாக தவிடுபொடியாக்குறது. ஒரு தீர்ப்பை பற்றிய ஒரு கண்ணோட்டத்தை நாம் பெற முடியும். தோழர்கள் முழுமையாக அந்த தீர்ப்பை படித்து புரிந்து கொள்வதை விட தோழருடைய இந்த உரையாடல் என்பது இந்த தீர்ப்பினுடைய அனைத்து சாராம்சங்களையும் அனைத்தும் தழுவிய அளவில் புரிந்து கொள்வதற்கான ஒரு விஷயத்தை வந்து கொடுக்குது. இன்றைக்கு சொல்றாங்க, குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அரசியலமைப்பு சட்டத்துடைய பிரிவு 341 வந்து குடியரசுத் தலைவருக்கு கொடுத்த அதிகாரத்தை இந்த தீர்ப்பு வந்து மீறிடுச்சு. இந்த தீர்ப்புல வந்து பட்டியல் சமூகத்துக்கெல்லாம் மாற்றங்கள் உருவாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தீர்ப்பு மிக தெளிவாக சொல்லும், பட்டியல் சமூகத்தில் யாரை சேர்க்கலாம் யாரை நீக்கலாம் என்கின்ற அறிவிக்கையை வெளியிடுவதற்கும் அதை அனுமதிப்பதற்கும் குடியரசுத் தலைவருக்கு உரிமை இருக்கின்றது. அதைத்தான் அரசியலமைப்பு சட்ட பிரிவு 341 சொல்கின்றது. துணை வகைப்பாடு கூடாது என்று எங்கேயுமே சொல்லல. ஏற்கனவே இந்திரா சாவணி வழக்கில், மண்டல் வழக்கு என்று சொல்லக்கூடிய இந்திரா சாவணி வழக்கில் பிற்படுத்தப்பட்ட மக்களிடையே துணை வகைப்பாடு உருவாக்கலாம் என்கின்ற ஒப்புதல் கொடுக்கப்பட்டது. அதையெல்லாம் அவர்கள் மேற்கோள் காட்டிதான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த இடத்திலையும் துணை வகைப்பாடு என்பது தடுக்கப்படவில்லை, கூடாது என்று சொல்லவில்லை. ஆகவே துணை வகைப்பாடு என்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதில்லை. மாநிலங்கள் தங்களுடைய மாநிலங்கள் இருக்கக்கூடிய சமூக பொருளாதார கல்வி நிலையை மையமாக வைத்துக் கொண்டு துணை வகைப்பாட்டை உருவாக்கி கொள்ளலாம் என்கின்ற மிகச் சிறந்த ஒரு அரசியலமைப்பு சட்டம் குறித்த ஒரு வாதத்தை எடுத்து வைத்திருக்கிறார், உறுதி செய்கின்றார். ஆனால் இங்கே பேசுகின்ற விவாதம் என்பது என்னவா இருக்குன்னு சொன்னால், அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 341 இது எந்த வகையிலும் மீறவில்லை என்பதை தீர்ப்பு தெளிவுபடுத்தும். அது மட்டுமல்ல, ஒரு விஷயம் வைக்கிறாங்க, இது பொருளாதார அளவுகள். தோழருடைய உரையாடலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமானது, நாம் எல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்பது, பொருளாதார அளவுகள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கவாய் உள்ளிட்ட ஒரு 4 நீதிபதிகள் கொடுத்துட்டாங்க. அது வந்து உண்மையிலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தீர்ப்பை வாசிக்கின்ற சமயத்தில் கூட எனக்கு அந்த கண்ணோட்டம் வரல. தோழர் தன்னுடைய உரையாடலில் சொல்லுகின்ற போது பொருளாதார அளவுகள் என்பதை ரொம்ப பழைய பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வைக்கப்பட்ட பொருளாதார அளவுகோல் என்ற அடிப்படையில் கவாய் போன்றவர்கள் முன்வைக்கவில்லை. அது இன்னும் குறிப்பாக இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்து கொண்டு, குறிப்பாக கல்வி ரீதியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களை எல்லாம் கவனத்தில் வைத்துக் கொண்டு சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி தோழர் தன்னுடைய உரையாடல் சொல்றார். ஒரு விஷயம் என்னன்னா, தோழர் தன்னுடைய இந்த உரையாடலை சொல்லுகின்ற போது, இங்க சமூக ரீதியான ஒடுக்குமுறைக்குத்தான் நாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்றோம், கல்வி ரீதியான பின்தங்கிய நிலை குறித்த விவாதங்கள், அது குறித்த முக்கியத்துவம் என்பது பரவலாக கொடுக்கப்படாத ஒரு நிலை இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பும் சூழலும் இங்கே இல்லாமல் இருக்குது. நாம் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் என்பது கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடிய நிலை குறித்து ஆய்வுக்குட்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை, ஒரு கருத்தை நமக்கு சொல்கின்றார். இந்த கருத்து என்பது மிக முக்கியமானது. நம்முடைய அமைப்புகள் எடுத்து செல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்பது இந்த பொருளாதார இடஒதுக்கீடு அளவுகோல் என்பதையெல்லாம் மிகப்பெரிய அளவுல எந்த தாக்கத்தையும் இந்த தீர்ப்பினால் ஏற்படுத்தப்பட போவதில்லை. ஏற்கனவே ஒன்றிய அமைச்சரவை வந்து நாங்கள் அதை நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. ஆனாலும் இங்கே இருக்கக்கூடிய இதில் மாற்று கருத்து இருக்கக்கூடியவர்கள் அதை எதிர்த்து கொண்டே இருக்கிறார். அதற்கு எதிராக நாங்கள் மறுசீராய்வு செல்கிறோம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் மறுசீராய்வு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அவர்கள் உத்தரவாதமே கொடுத்துட்டாங்க. நாங்க பொருளாதார அளவுகள் அடிப்படையில எந்த விஷயத்தை கிரீமிலேயர் நடைமுறைப்படுத்துவதில்லை என்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, சம்பந்தமில்லாத ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே அரசு பணியிடங்கள்ல நிரப்பப்படாமல் இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்துக்கான இடங்கள், பின்னடைவு பணியிடங்கள், இந்த பின்னடைவு பணியிடங்கள் நிரப்பப்படணும். நாம தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறோம், எல்லாரும் கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறோம், தொடர்ந்து அரசு கிட்ட சண்டை போட்டே இருக்கிறோம். ஊழியர் சங்கங்கள் ஒரு பக்கம் சண்டை போடுறாங்க, நம்மை போன்ற இயக்கங்கள் ஒரு பக்கம் எப்போதும் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கின்றன. இப்ப இந்த தீர்ப்பை மையமா வைத்துக் கொண்டு பின்னடைவு பணியிடங்கள் நிரப்பப்படல அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. பின்னடைவு பணியிடங்களுக்கு இந்த தீர்ப்புக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்கிற விஷயத்தை தோழர் தன்னுடைய உரையாடல மிக தெளிவாக வரையறுத்து கூறுறார். இந்த தீர்ப்பு என்பது துணை வகைப்பாடு பற்றியதுதான். பின்னடைவு பணியிடங்கள் நிரப்புவதற்கு இந்த தீர்ப்பு எந்த வகையிலும் தடை கிடையாது. உண்மைதான், எந்த வகையிலும் தடை கிடையாது. ரொம்ப சாதாரணமாக இந்த ரெண்டையும் முடிச்சு போடுவது, முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுகின்ற ஒரு வேலையை செய்து எப்படி இதை எதிர்ப்பது? ஒரு சாதாரண ஒரு எனக்கு என்ன கருத்து தோணுதுன்னா, ஒரு பொறாமையால் பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தருடைய ஆசன வாயில் வந்து இமயமலையுடைய ஒட்டுமொத்த பனிக்கட்டியை கொண்டு போய் வச்சாலும் அது வந்து அணையாது. அப்படிதான் இந்த தீர்ப்புக்கு எதிரானவருடைய கருத்தை நான் பார்க்கிறேன். அதுதான் பிரச்சனை. என்ன பிரச்சனை? பொறாமை, அவ்வளவு பொறாமை. பெரிய தீர்ப்புலே சொல்றாங்க. பெரியார் வழக்கமாக சோழர் அதை பதிவு பண்றார். பெரியார் வழக்கமாக சொல்லக்கூடிய ரயில் பெட்டி கதை, கவாய் வந்து அந்த தீர்ப்புல வந்து ரயில் பெட்டி பொது பெட்டியில வந்து எப்படி வந்து முதல்ல போனவன் வந்து அதை எடுத்துக்கிட்டான்னா மற்றவங்களுக்கு கொடுக்க விருப்பமெல்லாம் எப்படி இருப்பான்ற விஷயத்த தோழர் பதிவு செய்யறார். அடிச்சு பிடிச்சு போய் முதல்ல படுத்துக்குவா. பெரியார் அந்த கதையை தொடர்ந்து சொல்லுவார். அடிச்சு பிடிச்சு போய் இடத்த புடிச்சுக்கிட்டான்னா பின்னாடி வர்ற எவனுக்கும் உட்கார்றது கூட இடம் கொடுக்காம ஒருத்தருக்கு வந்து மனசு வராது. அவ்வளவு கஷ்டமா இருக்கும். இப்ப அவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயத்தின் மீது இந்த தீர்ப்பு தாக்குதல் நிகழ்த்தி இருக்குது. அதுதான் பிரச்சனை.
ஒரு மிகப்பெரிய அந்த தீர்ப்பிலே சொல்றாங்க, ஒரு மிகப்பெரிய தாக்குதல் இல்லாமல் இந்த விஷயத்தை வந்து யாரும் வந்து அசைக்க முடியாது. ஏற்கனவே இதை வந்து பற்றி கொண்டிருக்கிறவங்க, அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க, இதனால சொகுசா இருக்கிறவங்க, இதனால எல்லா பலன்களையும் அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய சமூக தாக்குதல் நிகழ்த்தப்படவில்லை என்றால், அந்த சமூக தாக்குதல் இல்லாத பட்சத்தில் யாரும் தங்களுடைய இந்த உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற விஷயத்தை தீர்ப்பிலே கவாய் சொல்றார். இன்னைக்கு இந்த தீர்ப்பை எதிர்ப்பவர்களுடைய மனோபாவம் என்பது அப்படிப்பட்டது. அடிப்படையில் என்ன, ரொம்ப சாதாரண விஷயம். ஒரு சமூக நீதி என்பது இந்த சமூகத்தினுடைய வளங்களை, இந்த சமூகத்தினுடைய செல்வங்களை எல்லா மக்களுக்கும் சமமாக பகிர்ந்து கொடுப்பது, அதுதான் அடிப்படையான சமூக நீதி கோட்பாட்டினுடைய நியாயம். அதுதான். இப்ப எல்லா மக்களுக்கும் சமூக நீதி கோட்பாட்டை கொண்டு போய் சேர்ப்பு, சமூகத்துடைய செல்வங்களை வளங்களை கொண்டு போய் சேர்ப்பது என்பது அவசியமான விஷயம். அப்ப அந்த அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு என்கின்ற நடைமுறையை வந்து நாம் பின்பற்றிட்டு இருக்கிறோம். இந்த இடஒதுக்கீடு என்கின்ற நடைமுறையை நாம் பெறுவதற்கும் அதை அரசியலமைப்பு சட்ட ரீதியாக உறுதி செய்வதற்கும் நாம் நம்முடைய நடத்திய போராட்டம், நம்முடைய முன்னோர்கள் பெரியார், அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்கள் நடத்திய போராட்டம் சாதாரணமானது. இப்படிப்பட்ட சமூக நீதி கோட்பாட்டை சிதைக்கின்ற ஒரு வேலையை தான் இன்னைக்கு வந்து செய்யறாங்க. குறிப்பாக தோழர் சொல்றாங்க, இடஒதுக்கீடு குறிப்பாக வந்து நம்ம பூனா ஒப்பந்தத்தை சொல்லும் போது பூனா ஒப்பந்தத்துல வந்து தனி தொகுதிக்கும் இரட்டை வாக்குரிமைக்கும் காந்தி என்ன மறுப்பு சொன்னார், எதை மையமாக வைத்து மறுப்பு சொன்னாருன்னா, இது வந்து இந்துக்களை பிரிப்பதாக இருக்குதுன்னு சொன்னார். இந்துக்களை பிரிப்பதாக இருக்குது தனி தொகுதி முறையும் இந்த இரட்டை வாக்குரிமையும் தலித்துகளுக்கு கொடுக்கும் பட்சத்தில் இந்துக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமாக அது இருக்குன்னு காந்தி சொன்னார். அதே வாதத்தான் இன்னைக்கு இங்க வைக்கிறாங்க. இந்த உள்ஒதுக்கீடு, துணை வகைப்பாடு எல்லாம் தலித்துகளை பிளவுபடுத்துது. எப்படி பிளவுபடுத்தும்? எப்படி பிளவுபடுத்தாது? உண்மையிலே என்ன பண்ணணும்? தான் முன்னேறியதாக கருதுகின்றவர்கள் அல்லது முன்னேறி இருக்கின்றவர்கள் இந்த இடஒதுக்கீடுடைய பலாபலன்களை அது தொடக்கத்திலிருந்து அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் என்ன பண்ணணும்? உண்மையிலேயே ஒரு மனிதாபிமானத்தோடு, ஒரு சமூக நீதி சிந்தனையோடு அதில் அந்த இடஒதுக்கீடு உரிமைகள் போய் சேராத மக்களுக்கு போய் சேருவதற்கான எல்லா வேலையும் செய்யணும். அதற்கான எல்லா உரிமைகளுக்காக போராடணும். அதற்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். அரசை ஒரு கொள்கை முடிவை நோக்கி நகர்த்தணும். அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த இடஒதுக்கீட்டை அனுபவித்தவர்கள் யாராவது செய்திருக்கிறார்களா? கிடையாது. சமூக இயக்கங்கள் தான் செஞ்சிருக்கிறாங்க. சமூக இயக்கங்களாக நாம் தான் தொடர்ந்து போராடி இருக்கிறோம். இந்த இடஒதுக்கீடு முறை ஏதோ ஒரு வகையில் போய் சேராத மக்களாக அருந்ததியர் மக்கள் உள்ளிட்ட பல பட்டியல் சமூக மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இது போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் உள்ளிட ஒதுக்கீடு என்பது நடைமுறைப்படுத்தப்பட்டது. அப்ப அப்படிப்பட்ட இந்த நடைமுறையை எதிர்ப்பதற்கு வைக்கின்ற வாதம் என்பது பட்டியல் சமூக மக்களை பிளவுபடுத்துது. பிளவுபடுத்தல.
தீர்ப்புலேயே மிக தெளிவாக சொல்றாங்க, தோழரும் தன்னுடைய உரையாடல சொல்றாங்க, ஒரே மாதிரியெல்லாம் இங்க இல்ல, எல்லாரும் ஒரே தன்மையோடைய பட்டியல் சமூகத்துல இருக்கிறோம், இங்க ஏற்றத்தாழ்வே இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இங்க எல்லாரும் வந்து சமத்துவம் சமம் அப்படின்ற கருதுகின்ற மனப்பான்மை பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அனைத்து வகுப்புக்கும் இருக்குதா? ஒருத்தர் ஒருத்தர் சுரண்டலையா? ஒருத்தர் ஒருத்தர் ஒடுக்கலையா? ஒருத்தர் ஒருத்தர் தீண்டாமையை வந்து பின்பற்றலையா? எல்லா நடைமுறையும் இருக்குது. அப்ப எல்லா நடைமுறையும் இருக்கின்ற போது இந்த நடைமுறை தப்பு என்று பேசணும்ல. பட்டியல் சமூகத்துடைய ஒற்றுமையை வந்து இது கெடுக்குதுன்னு பேசுறவங்க பட்டியல் சமூகத்துக்குள்ள யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தீண்டாமை பார்க்க கூடாது, எல்லாரும் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்ளணும், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் எங்கேயாவது எந்த நேரத்திலாவது எந்த இடத்துலயாவது பேசியிருக்காங்களான்னா அப்படி கிடையாது. இப்ப யதார்த்தம் அதுதான். அப்ப என்ன நோக்கம்? அரசியலுக்காக பேசுவது. ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த தீர்ப்பை பொறுத்தவரையில உறுதி செய்ய உள்ளிட ஒதுக்கீடு துணை வகைப்பாடு என்பதை உறுதி செய்திருக்குது, நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த சூழலிலும் அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடுக்கு எந்த ஆபத்தும் வர முடியாது, வர விடமாட்டோம். நாம எல்லாம் ஒன்றா நிற்போம். அப்படி எல்லாம் ஒரு சூழல் வர வாய்ப்பே கிடையாது. ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, நெருடலாக இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, புதிதாக யாராவது இந்த உள்ளிட ஒதுக்கீட்டு உரிமையை பெறுவதற்கு இப்ப போடுற இவர்கள் போடுற சத்தம் தடையா இருக்கு. ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. புதிதாக யாருக்காவது உள்ளிட ஒதுக்கீடு பேசுறாங்கல்ல, தீர்ப்பு வந்தோடனே சொல்றாங்க குதிரை ஒன்னாருக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கணும். இத்தனை நாளா எங்க போயிருந்தீங்க? நம்ம கேட்டுட்டு தானே இருக்கிறோம். எல்லாருக்கும் இந்த உள்ளிட ஒதுக்கீடு போகணும்னு சொல்றோமே, எல்லாருக்கும் இது கிடைக்கணும்னு சொல்றோமே. அப்ப இத்தனை நாள் நீங்க ஏன் பேசல? தீர்ப்பு வரும் வரைக்கும் ஏன் பேசல? தீர்ப்பு வந்த உடனே போட்டவங்க குதிரை ஒன்னாருக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி சமூக ஊடகங்கள் முழுக்க செய்தி போடுறாங்க. மூணாவது நாள் காட்சி மாறிடுச்சு, உள்ளிட ஒதுக்கீடு தப்புன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. குதிரை வண்ணாருக்கு தீர்ப்பு வந்தவொடனே குதிரை வண்ணாருக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கணும்னு பேசுனவங்க நாலாவது நாள் என்ன பண்றாங்கன்னா உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்ததே தப்புன்னு பேச ஆரம்பிச்சு. எவ்வளவு சந்தர்ப்பவாதம் இருக்குது இதுல. இப்ப நோக்கம் என்ன? இந்த உள்ளிட ஒதுக்கீடு என்பது ஏதோ ஒரு வகையில் இங்க இருக்கக்கூடிய சமூக ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய, கல்வி ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த ஒதுக்கீட்டு உரிமை போய் சேரக்கூடாது. நான் முன்னாடி ஏறிட்டேன், நான் படுத்துக்கிட்டேன், நான் உனக்கு உட்கார கூட இடம் கொடுக்க முடியாது என்கின்ற அந்த அணுகுமுறையில் இருந்து கொண்டு பார்க்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா தான் இருப்பாங்க. தோழர் தன்னுடைய உரையாடலை வந்து அதை வந்து தெளிவாக பதிவு செய்யறாங்க. அதான் சொல்றாங்க, பட்டியல் சமூகம் என்பது ஒரே குடையின் கீழ் பல சாதிகள் இருக்குது, அவ்வளவுதான், ஒற்றுமையா இருக்கிறாங்க, ஒரே நிலையில இருக்கிறாங்க இல்ல அப்படின்ற அதை ரொம்ப எளிமையாக வந்து இதுல வந்து விளக்கிட்டு போறாங்க. அதே போல வந்து உள்ளிட ஒதுக்கீடு குறித்து பெரியார் சொன்ன விஷயங்களை ரொம்ப ஆழமா அதுல வந்து தோழர் வந்து பதிவு செய்யறார். பெரியார் வந்து இந்த சமூக சமநிலை வந்து இந்த சமூகத்துல வரணும்னு சொன்னா இடஒதுக்கீடு என்பது பங்கிடப்பட வேண்டும், உள்ளிட ஒதுக்கீடு என்பது கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற வாதங்களை அவருடைய தொடக்க காலங்களில் வைத்த விஷயத்தை கூட தோழர் வந்து இதுக்கு ஆதாரமாக மிக தெளிவாக வைத்திருக்கக்கூடிய விஷயத்தை வந்து நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் பேசி முடிச்சுக்கிறேன். அவங்க வைக்கக்கூடிய வாதம் என்பது இந்த உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்குது. இப்ப மாநில அரசுகள் இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை தவறாக பயன்படுத்துவாங்க அப்படின்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க. என்ன அப்படி கருத்துன்னா, ஏற்கனவே வந்து பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க, கொடுத்து தங்களுடைய அரசியல் லாபத்தை வந்து அறுவடை பண்ணிக்குவாங்கன்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. தோழர் வந்து அதை தெளிவா சொல்றாங்க. மத்திய பிரதேசத்துல எப்படி வந்து இடபிள்யூஎஸ் அந்த சட்டம் வந்து பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டு பார்ப்பனர்களுக்கு எப்படி அது கொடுக்கப்பட்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது என்று சொல்றாங்க. இப்போ ஒன்றிய அளவிலே ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்துறான், அதை நடைமுறைப்படுத்தி அவன் வெற்றியும் பெறான், அதை யாராலும் ஒண்ணும் செய்ய முடியல. நாம எல்லாம் எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னும் கூடுதலான விஷயம் என்னன்னு சொன்னா, 2014 தேர்தல் நினைக்கிறேன், உத்தரப்பிரதேச தேர்தல்ல பாஜக மேற்கொண்ட யுக்தி என்பது இதுதான். என்ன விஷயம்னு சொன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியில் இருக்கிற பெரும்பான்மையான பட்டியல் சமூகத்தோட ஜாதவர்கள், இதுல வந்து சமாஜ்வாதியில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களில் பெரும்பான்மைகள் யாதவர்கள், காங்கிரஸ் பக்கம் முஸ்லீம்கள் உள்ளிட்ட சில சமூகங்கள், இவர்கள் ஏதோ ஒரு வகையில இந்த கட்சிகளோடு இணைக்கப்பட்டு அதில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியல் இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய பட்டியல் இருக்கக்கூடிய பிற சமூக மக்களுக்கு எந்த வகையிலும் கட்சி பொறுப்புகளையும் அரசியல் அதிகாரத்தில் இடம் கொடுக்காம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பாஜக என்ன பண்ணாங்கன்னா, RSS இறக்கி விட்டு, ஏபிவிபி இறக்கி விட்டு பாஜக தேர்தலில் வெற்றி பெற்றது எப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. ஏபிவிபியினுடைய பழைய ஒரு செய்தி தொடர்பாளர் எழுதின புத்தகம். அதுல தெளிவா பதிவு செய்யறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, 2 வருஷம் உட்கார்ந்து வேலை செய்யறாங்க. ஜாதவர்கள் அல்லாத மக்கள், யாதவர்கள் அல்லாத மக்கள், இஸ்லாமியர்கள் அல்லாத மக்கள், இதெல்லாம் ஏன்னா இவங்களுக்கெல்லாம் உரிமைகள் போய் சேரல. உரிமைகள் போய் சேராத இந்த மக்களை அவர்கள் இலக்காக வைத்துக் கொண்டு வேலை செய்துதான் தேர்தலை வெற்றி பெற்றாங்க, உத்தரப்பிரதேச தேர்தல். அப்போ நீங்க எல்லாம் சொல்றதுக்கு முன்னாடியே அவங்க வேலை செஞ்சுட்டாங்க. எதை வைத்துக் கொண்டு வேலை செய்தார்கள் என்று சொன்னால், இந்த சமத்துவமும் சமூக நீதியும் போய் சேராத மக்களிடம் அதை கருவியாக வைத்துக் கொண்டே எதிரிகள் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்படின்னா இதை தடுப்பதற்கு ஒரே வழி என்பது, நீங்க சம பங்கீடை உள்ளிது வீடுக்கு என்கின்ற அந்த சமூக நீதியை அவர்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற அடிப்படை. இப்ப இந்த அடிப்படையில் நின்று கொண்டுதான் இந்த தீர்ப்பை பார்க்க வேண்டும். இந்த புத்தகத்தினுடைய அனைத்து அம்சங்களும் ஒரு மிகச்சிறந்த உரையாடலாக நம்ம எல்லோருக்கும் பாடம் எடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் இந்த உரையாடல் என்பது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த உரையாடலை மிகச் சிறப்பாக காட்டாறு பதிப்பகம் நூல் வடிவில் கொண்டு வந்திருக்கின்றார்கள். தோழர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான வாய்ப்பு வழங்கியமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.